என் செல்ல குழந்தையே, இன்று இந்த மாத சிவராத்திரியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் அம்மா சொல்கின்ற அடையாளத்தோடு ஒருவர் உன்னிடத்தில் வந்து நிச்சயமாக பேசப் போகின்றார். என் குழந்தையே, எக்காரணம் கொண்டும் நீ அவரை சாதாரணமாக நினைத்து விடாதே. அப்படி உன்னிடத்தில் வந்து பேசப்போவது யார், அதற்கு என்ன காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தை, சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் கட்டாயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தன் வாழ்க்கையில் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை என்பது முதலில் புரிய வேண்டும். அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயத்தை தான் இன்று உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே சில நல்ல நாட்களில் தெய்வங்களுக்கு உகந்த நேரங்களில் அவர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தொடர்பு கொள்ள முயற்சி செய்வார்கள். இல்லை என்றால் நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுதோ மனவேதனையில் இருக்கும் பொழுதோ ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர்கள் உன்னோடு பேசுவார்கள். அப்படித்தான் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நிறைய முறை தெய்வங்களை நீ சந்தித்திருக்கின்றாய். மனம் வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்துகின்ற நிலையில் யாரோ ஒருவரினுடைய ஆறுதல் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றும். அது உனக்கு பல நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கும். அப்படி உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற எத்தனையோ கடினமான சூழ்நிலையிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். அதுபோல இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அதிசயத்தை நீ காணப்போகின்றாய். என் குழந்தை, நிச்சயமாக நீ சந்திக்கப் போகின்ற ஒருவரால் உன்னுடைய மனநிலையில் பல மாற்றங்கள் வரப்போகின்றது. நாம் இத்தனை காலமும் இது போன்ற ஒரு திருப்பத்திற்காகத்தான் எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்தோம் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் நடந்துவிடத்தான் போகின்றது. என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் வந்து உன்னை வேதனைப்படுத்தி உனக்கு இனிமேல் எதுவுமே இல்லை என்று சொல்லிய பொழுதும் கூட தெய்வத்தை ஒன்றே தன்னுடைய துணையாக கொண்டு நான் இந்த வாழ்க்கையை எப்படியும் வாழ்ந்து காட்டி விடுவேன் என்று சொல்லிய என் பிள்ளை உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். அதுவும் அந்த தெய்வத்தினுடைய அருளால் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். அப்பேற்பட்ட எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துவிட்டது.
என் குழந்தையே, சில திருப்பங்கள் சட்டென்று ஒருவர் வாழ்க்கையில் நல்லதொரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துவிடும். அப்படி உன் வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலை உருவாகப் போகின்ற நேரம் வந்திருக்கின்றது. அதுவும் இந்த சிவராத்திரியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடவா போகின்றாய்? இல்லை இல்லை, என் பிள்ளைக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கின்றது. என் தங்கமே, நான் சொல்கின்ற அடையாளத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இன்று இவரினுடைய வருகை முதலில் உன் மனதிற்கு மிகுந்த திருப்தியை கொடுக்கும். ஏனென்றால் நமக்கு தெய்வத்தினுடைய துணை இருக்கின்றதா இல்லையா, தெய்வத்தினுடைய அரவணைப்பு நமக்கு இருக்கின்றதா இல்லையா என்கின்ற சந்தேகம் இருக்கும் பொழுது இது போன்ற சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நமக்கு தெய்வம் துணையாக இருக்கின்றது என்பதனை எடுத்து காட்டும். அதாவது தெய்வம் உன்னோடு பேசுவதையோ தெய்வம் உன்னை சுற்றி இருப்பதையோ உனக்கு உணர்த்தும். அது உன்னுடைய மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கும். என் பிள்ளையே, இந்த ஆறுதல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி தரும். இத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது, யார் நமக்கு துணையாக இருந்தார்கள், யார் நம்மோடு பயணித்தார்கள், யார் நம்மை விட்டு விலகிச் சென்றார்கள், இதுவெல்லாம் என்ன காரணத்திற்காக நடந்தது என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாகவே தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, சூழ்நிலை உன்னை கைதியாக மாற்றியது. ஆனால் இப்பொழுது உனக்கே புரிய வந்தது, நாம் இப்படியே இருந்து கொண்டிருந்தோமானால் நம்மை இவர்கள் ஏமாளியாக மாற்றி விடுவார்கள் என்று. அப்பேற்பட்ட இந்த நேரம் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது எனும் பொழுது இந்த தாயானவள் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக் கூடாதல்லவா? உனக்கு அதனை தெரிவிக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை உனக்கு புரிய வைக்க வேண்டும். அதனால் அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் கடந்த என் பிள்ளை இப்பொழுது இந்த வாழ்க்கை தருகின்ற நன்மை என்னவென்று தெரிந்து கொள். வெற்றி விடியலில் உன்னிடத்தில் யாரேனும் ஒருவர் உன் முன்னால் வந்து பேசும் பொழுது அவரினுடைய அந்த வார்த்தையானது உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற குழப்பங்களை தீர்க்கும். குறிப்பாக அவரினுடைய கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார் என்றாலும், நெற்றியில் விபூதியை அணிந்திருக்கிறார் என்றாலும், நிச்சயமாக அது உனக்கு தெய்வத்தின் அருள் கிடைத்து விட்டது என்பதனை புரிய வைக்க நடக்கின்ற முயற்சி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை தெய்வத்தின் அருள் கிடைத்ததா இல்லையா என்று ஏங்கி தவித்தாயல்லவா? இப்பொழுது அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் முழுமையாக நடந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்தது. சரியான சந்தர்ப்பத்தில் தெய்வம் உன்னோடு பேச முயற்சி செய்கின்றது என்பதனை உணர்ந்து, உனக்கு ஆறுதல் கிடைக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கான சந்தர்ப்பங்களை நீ தேடிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் கஷ்டப்பட்டதற்கு பலன் கிடைத்திருக்கின்றது. நம்மோடு தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது. எந்த நேரத்தில் நம் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை தெய்வம் நமக்கு உணர்த்துகின்றது. இத்தனை காலமும் நம் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக தெய்வத்தினுடைய அன்பை பெறுவதற்காக நடந்திருக்கின்றது என்பதனை எல்லாம் உனக்கு உணர்த்தப் போகின்ற நாளாக இந்த நாள் உன் வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இத்தனை காலகட்டங்களும் உனக்கு தந்திருக்கின்ற விஷயங்களை நீ வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அனுபவித்ததை எல்லாம் முதலில் மறந்துவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சந்தோஷத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைத்திருப்பதை தெரிந்து கொண்டு இனியும் மனதிற்குள் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நீ நல்லபடியாக உன்னுடைய காரியங்களை எல்லாம் செய்ய தொடங்கு. உன்னுடைய அன்பு இந்த தாயானவள் என்னை மெய் சிலிர்க்க வைத்திருக்கின்றது. நீ இத்தனை காலமும் உன்னுடைய அன்பை எப்படியெல்லாமோ என் மீது காட்ட முயற்சிகளை செய்திருக்கின்றாய். அந்த அன்பிற்கு அடிபணிந்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்ற இந்த தாயானவள் அத்தனையையும் உன் வசமாக்க வந்திருக்கின்றேன்.
இனியும் எந்த ஒரு குழப்பத்தையும் சுமக்காமல் இந்த வாழ்க்கை நமக்கு தந்திருப்பது தெய்வத்தின் அருளால் என்பதனை உணர்ந்து கொண்டு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் தெய்வம் ஏதேனும் ஒரு ரூபத்தில் நம்மோடு இணைந்துதான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, கஷ்டங்களை கடந்து துன்பங்களை மறந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இனி வருகின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். வருகின்ற நாட்கள் உன் வாழ்க்கையில் வசந்த நாட்களாக மாறும். உன்னுடைய அத்தனை துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் உனக்கு பதில் கிடைக்கும். எந்த நேரத்தில் என்ன நடந்தது என்று என் பிள்ளை நினைத்து பார்க்கும் முன்னமே அத்தனையும் முழுமையாக இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக மாறிவிடும். நல்லதை நினைத்து நல்லதை நடத்து. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.